எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து என்னோடய ஆஃப்டர்நூன் டு அடுத்த நாள் மார்னிங் வரைக்கும் இருக்க ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, வீடியோவோட எண்டில் பீக்கங்காய் வச்சு ஒரு ரெசிபி வந்து காட்டியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதன்கிழமை ஆஃப்டர்நூன்லேருந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். பையன் கூட நானும் சேர்ந்து படுத்ததுனால சாப்பாடு வைக்க மறந்துட்டேன். காலையில் வந்து குழம்பு வச்சுருந்தேன். மதியம் சாப்பாடு வைக்க மறந்தனால எங்கள் வீட்டுக்காரங்க வந்ததுக்கப்புறம் தான் சாப்பாடு வச்சேன். வரும்போது உளுந்த வடை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அரைச்சி விட்ட சாம்பார் தான் பண்ணியிருந்தேன், முருங்கைக்காய் போட்டு. அதனால் வந்து உளுந்த வடையில் சாம்பார் ஊற்றி அது சாப்பிட்ருந்தோம். அதுக்குள்ளே வந்து குக்கர் விசிலும் வந்து ப்ரெஷரும் அடங்கிருச்சு. அதனால் வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்ருந்தோம். அன்னைக்கு வந்து ஆடி 1 அப்படிங்கறனால வந்து பக்கத்துலேயே கோயில் இருக்குது. அங்கே போய் சாமி கும்பிடணும்னு ஆசை. ஆனால் வந்து இவன் தூங்குறதுனால என்னால் போக முடியறதில்ல. ஸோ அதனால் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட விட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்து மறுபடியும் வந்து சாப்பிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க வந்து வேலைக்கு கிளம்பிட்டாங்க. பையன் வந்து விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுதுட்டு இருந்தான். மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் பெருசாக எந்த வேலையுமே இல்லை. பையனுக்கு வந்து குளிக்க வச்சு ஆடி ஒன்றுங்கிறனால தலைக்கு குளிக்க வச்சு சாப்பாடு ஊட்டியிருந்தேன். அப்புறம் 6 o'clock மேலே வெளியே சின்னதாக ஒரு வாக்கிங் போயிட்டு வந்துட்டு லைட்டாக அவனுக்கு ஃபீட் பண்ணி தூங்க வச்சுட்டேன். அன்றைக்கி மழை நல்லா பேஞ்சிட்டு இருந்ததுனால ஒரு சூடாக இதை போண்டா பஜ்ஜி போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து பாலுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அந்த மழையிலையும் போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். காலையிலேருந்து மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. நல்ல மழை இல்லை, கொஞ்சம் தூறல் மட்டும் விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து குளிர் காற்றா அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. சரி சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் பார்த்தப்ப வாழைக்காய் எதுவுமே இல்லை. சரி வெங்காயம் அரிஞ்சு போட்டு பக்கோடா மாதிரி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 அடிசல் மட்டும் வெங்காய போண்டா போட்டிருந்தேன். பாலும் வந்து காய்ச்சிட்டேன், நமக்கு வந்து காஃபி வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே பக்கத்து வீட்டில் வந்து ஆடி ஒன்றுக்கு வந்து பருப்பு பாயாசம் வச்சுருந்தாங்க. அது ஒரு டம்ளர் கொண்டு வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு, பருப்பு பாயாசம் டேஸ்ட்டு. கொஞ்சம் குடிச்சிட்டு பையனுக்கு ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கொஞ்சம் வச்சுருந்தேன்.
மழை பெய்யறதுக்கு சூடாக சாப்பிட சூப்பராக இருந்துச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். டின்னருக்கு வந்து இட்லி பண்ணலான் தான் பிளானு. அதுக்காக வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து மாவு வெளியே எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து கிரைண்டர் ரிப்பேருங்கிறனால கையில் ஆட்டுறதில்ல கிரைண்டரில், அதனால் வந்து மிஷினில் கொடுத்து ஆட்டிட்டு வந்துக்கிறது. மிஷினில் வந்து ஒரு 10 மினிட்ஸில் ஆட்டி கொடுத்துட்றாங்க. அது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. டெய்லி வந்து விளக்கு போட்டுருவேன். ஆனால் வந்து சஷ்டி முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அந்த அளவுக்கு வந்து விளக்கு போடல. கரெக்டாக வந்து பையன் 6 மணிக்கு வந்து வெளியே போயிடறான், அவன் பின்னாடியே போயிட்டுருக்கறனால வந்து போட முடியல. இன்றைக்கி வந்து அவன் தூங்கிட்டுருக்கறனால வந்து விளக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கபோர்டை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக வந்து பையன் எந்திரிச்சிட்டான். அவனையும் வந்து தொட்டில் ஆட்டி விட்டால் தூங்கிடுவான்னு சொல்லிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட ஆட்டினேன், தூங்கிட்டான். தீபம் போட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து பாத்திரம் வந்து வாஷ் பண்ண வேண்டியது இருந்துச்சு. வாஷ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து பையனும் வந்து கரெக்டாக எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சதும் வந்து பாட்டிலில் பால் கொடுப்பேன். இந்த தடவை வந்து பாயாசம் இருந்ததுனால அதை கொடுத்துருந்தேன். நல்லா சாப்பிட்டான். போண்டாவும் வந்து போட்டு கொடுத்துருந்தேன். அவனாக உட்காந்து பொறுமையாக வந்து கட்டிலில் உட்காந்து சாப்பிட்ருந்தான். டின்னருக்கு இட்லின்னு பிளான் பண்ணிட்டேன். அதுக்கு வந்து சட்னி செய்யலாமா இல்லை சாம்பார் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கன்ஃபியூஷன். இந்த மாதிரி கன்ஃபியூஷனாக இருக்கும்போது எங்கள் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டோம் அப்படின்னா சிம்பிளாக ஒன்றே ஒன்று தான் சொல்லுவார், தேங்காய் சட்னி செய், நீ டெய்லி தேங்காய் சட்னி செஞ்சாலும் நான் சாப்பிட்ருவேன் அப்படிம்பார். அதனாலேயே வந்து தேங்காய் சட்னி தான் வந்து செஞ்சுருந்தேன். நாங்கள் 2 பேரும் சாப்பிட்டு பையனுக்கு வந்து ஊட்டி விட்டேன். அவன் பெருசாக சாப்பிடலை. சரி அவனுக்கு பசிக்கலை போல் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். தூங்கும்போது மட்டும் ஒரு பாட்டில் பால் கொடுத்தேன். குடிச்சிட்டு தூங்கிட்டான். இனி நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து வீடியோ கண்டினியூ ஆகுது. காலையில் வந்து வழக்கம் போல் 6 o'clock வந்து எந்திரிச்சு பால் வாங்கியாச்சு.
வீட்டுக்காரங்க வந்து காலையில் 7:30க்கு தான் எந்திரிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து காஃபி போட்டிருந்தேன். காலையில் வந்து எனக்கு டிஃபன் பண்ண வேண்டிய வேலை இல்லை. பையனும் வந்து ஒரு 8:30 மணிக்கு தான் எந்திரிப்பான். அவனுக்கு மட்டும் சாப்பாடு வச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே கொஞ்சம் எடிட்டிங் ஒர்க் இருந்ததுனால அதையும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். 8 மணி வரைக்கும் பார்த்தேன். பையன் எந்திரிக்கிற மாதிரி தெரியல. அதனால் வந்து காலையிலேயே வந்து சாப்பாடு செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பீக்கங்காலாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஃபர்ஸ்ட்டு வந்து இட்லியை வந்து தாளிச்சுக்கிட்டேன் உதுத்து. எனக்கு வந்து மஞ்சப்பொடி போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு இட்லி உப்புமா வந்து தாளிச்சுக்கிட்டேன். பீக்கங்காலேயே வந்து நிறையா டிஷ் பண்ணி பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து பீக்கங்காய் பொரியல் மாதிரி தான். ஆனால் வந்து சாப்பாட்டுக்கு வந்து தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. கடாய் வச்சதும் கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம வரமிளகா பச்சை மிளகாய் எதுவுமே போட வேண்டியதில்லை. நீங்கள் பீக்கங்காய் போட்டு நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வந்து வரமிளகா வந்து யூஸ் பண்ணுங்கள். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு தடவை வந்து நல்லா கிளறி விடுங்க. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து ஒரே ஒரு தக்காளி மட்டும், ஒரு நார்மல் சைஸ் தக்காளி மட்டும் நல்லா பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. பீக்கங்காயில் தண்ணி வந்து நல்லா வற்றுனதுக்கப்புறம் கிரேவி மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் பூ வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து கார தூக்கலாக இருக்கும்போது தேங்காய் பூ கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நல்ல சூடான சாப்பாட்டில் பீக்கங்காய் பொரியல் வந்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு வந்து என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.